Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். சிட்டிக்கு மத்தியில். அப்படிப்பட்ட இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நாகர்கோவில் அண்ணா பேருந்து நிலையம், அதாவது குளத்து பஸ் ஸ்டாண்டும்பாங்க. இந்த குளத்து பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடு அமைஞ்சிருக்குது. சிட்டிக்கு மெயின் மத்தியில், மெயின் சென்டர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணரை சென்ட் மூணரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் வந்து உங்களுக்கு ஆ, மூவாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் மூவாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. கீழே மேலே அப்படின்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக தான் இருக்கும். இந்த வீட்டில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம், மூணு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா king size and hall, kitchen எல்லாமே எல்லாமே பிரம்மாண்டமாக தான் இருக்கும். முன்னால் பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலு அடி பாதை. ஸோ எல்லா வசதிகளும் நிரம்பி தான் வந்திருக்குது. எமர்ஜென்சி சேல், அதாவது கொஞ்சம் பண நெருக்கடி அதிகமானனால இந்த வீடை எமர்ஜென்சியாக கொடுக்குறாங்க. அஹ் பாருங்கள், இந்த வீட்டுக்கு வாசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு வாசல், வடக்கு முகம் பார்த்து அந்த வா வாசல் அமைஞ்சிருக்குது. பாருங்கள், வீட்டுக்கு உள்ளே எடுக்க முடியல. ஸோ வெளியே தான் நாங்கள் உங்களுக்கு காணிக்கிறோம். வீடு வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். வீடு கட்டி நாலு வருஷம் தான் ஆச்சு. வீடு கட்டி நாலு வருஷம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பெயிண்டிங், லைட்டு பெயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இந்த வீட்டுக்கு அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா. அதாவது இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட்டு ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், உங்களுக்கு சிட்டி மத்தியில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மெயின் சிட்டியில் வந்துட்டு வீடு வேணும்ட்டு இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு கோடி அந்த மாதிரி பட்ஜெட்டுக்கு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகும். ஒரு கோடி பத்து லட்சம் தான் கேட்குறாங்க. மூணரை சென்ட் ஏரியா அண்டு மூவாயிரத்தி இரநூறு மூவாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பிரம்மாண்டமான வீடு. பாருங்கள், இது வந்து மழை பெஞ்சு உங்களுக்கு இந்த பாசி பிடிச்ச மாதிரி இருக்குது. ஸோ ஒரு பெயிண்டிங் பண்ணியாச்சுன்னா புது வீடு தான். கட்டி இந்த வீடு கட்டி நாலு வருஷம் தான் ஆகுது. உங்களுக்கு பத்திரத்தை பார்க்க உங்களுக்கு தெரியும். ஸோ பாருங்கள், அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட இந்த அழகான பிரம்மாண்டமான வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும், உங்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.